வைப்பாங்க பார்த்தீங்களா, அதுவே வந்து கொஞ்சம் ஒரு 5-6 கிராமத்துக்கு அண்ணாண்ட தான் இருக்குது. அங்கேருந்து இங்கே இவ்வளோ சிக்னல் கிடைக்கிறது பெரிய விஷயன்ற மாதிரி இருக்குது. நான் மொபைல் இன்ஜினியர் தான். ஸோ எப்படினாலும் எல்லா செட்டிங்ஸ் என்னென்ன இருக்கோ A to Z நான் வந்து ஃபோனில் பார்த்து எடுத்துருவேன். அப்படியேப்பட்ட என்னாலே செட் பண்ண முடியல, என்ன பண்ணுறது? டவுன் சைடில் தான் வந்து நாங்கள் ஷாப் வச்சுருக்கோம். பிஸ்னஸுமே அங்கே தான் பண்ணுறோம், வாட்டர் can business. Maybe நாங்கள் வந்து இப்போ தம்பி கொஞ்சம் நல்ல ஹெல்த் கண்டிஷனுக்கு வந்து அவன் டெவலப் ஆகிட்டான்னா நெக்ஸ்ட் அங்கே வந்து நான் போயிடுவேன். அப்போ ஓரளவுக்கு வந்து வீடியோஸ் நல்லா போட முடியும். சரி, அப்போ நம்மளுடைய முயற்சி எல்லாத்தையும் அப்போ வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி எல்லாத்தையும் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய டெக் ரிலேட்டடான வீடியோஸ் வந்து போடலாம். எஜுகேஷ்னல் லெவல் வந்து நல்லாவே தெரியும். பட் அதெல்லாம் எடிட் பண்ணி போடுற அளவுக்கு இந்த கிராமத்தில் வசதி இல்லை, நெட்வொர்க் இல்லை. அதனால தான் அதெல்லாம் போடாமல் நார்மலான வீடியோஸ், லைஃப் ஸ்டைலு அந்த மாதிரி போட்டுட்ருக்கேன். ஓ okay okay, thank you சுவாமிப்பா. அருண்பா ஹாய்க்கா. ஹாஸ்பிட்டல் போங்கக்கா, செக் பண்ணி பாருங்க, வச்சுட்டு இருக்காதீங்கக்கா. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டேன்ப்பா நான். ஆதாம் ஷபீர் கேட்குற எல்லா கொஷினுக்கும் ஆன்சர் முன்னாடியே இருக்குன்ற மாதிரி இருக்கு. ஆன்சர் இந்த கொஷின் முன்னாடியே வந்து லீக் ஆயிடும் பார்த்தியா, அந்த மாதிரி இருக்கு ஆதாம் ஷபீர். சும்மா தான் சொன்னேன். நிச்சயமாக வெற்றி கை கூடும் சகோதரி. டவுன் சைடு போங்கக்கா, உங்க வாழ்க்கை ஒளிவட்டமா ஆயிடும். கோண்டரி அக்கா. அந்த ஒளிவட்டத்தை தான் நானும் தேடி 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 பார்க்குறேன், எங்கதான் இருக்குன்னு தெரியலையே. அந்த ஒளி அந்த மாதிரி இருக்கு என் லைஃப். ஏய் குட் நைட் சொல்ற வாடா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம். அந்த ஒளிவட்டம் கிடைக்க மாட்டேதே. சுவாமி சா thank you thank you. நிச்சயமாக வெற்றி கை கூடும் சகோதரி, don't feel. எனக்குமே தூக்கம் வருது ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ இவரு வந்து இப்போ பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்னொரு வாட்டி பேசலாம் அப்படின்னு சொல்ற உடனே பாய் சொல்லுவோம் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ லைவ் முடிச்சுக்கலாம். Thank you. சொன்ன பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வயசு 2 மாசம் கூட ஆகல, நான் லைவ் முடிக்கலாம் தான் சொல்றேன். பப்பா பப்பான்றா ஃப்ரெண்ட்ஸ் இவன். பாய் சொல்லுங்க பட்டுக்குட்டி, பாய் சொல்லுங்க. அச்சோ ஊந்துற போறீங்க, ஊந்துற போறீங்க. சொல்லு. பிங்கி ரோஜா, பிங்கி மெசேஜ் தான். யாரோ நமக்கு ஹாய் சொன்னாங்க, உங்களை தான் மிஸ் பண்ணிட்டேன். சாரிடா சாரிடா, ரியலி செம்ம சேட்டுக்கா. இவன் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு இவன் இல்லை, என் பாவம் என் பொண்ணு வந்து தூங்குறேன்.
Friends thank you எங்கள் மம்மிக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு. சொல்லு, இவர் தான் குட்டி யூடியூபர். நெக்ஸ்ட் நம்ம சேனலோட குட்டி யூடியூபர். இவர் ரொம்ப சேட்டெல்லாம் பயங்கரமாக பண்ணுவார் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் எடுத்து போடணும்னு ஆசை தான். பட் ஒரு சின்ன ஒரு இது கண்ணு விழுந்துரும் சொல்லுவாங்களா, அதுக்கு பயந்துக்கிட்டு நான் வந்து போட மாட்டேன். அவ்வளோ க்யூட்னஸ் பண்ணுவான், ரொம்ப பண்ணுவான். அழுவேன் பயங்கரமாக. வீட்டு பிரச்சனை, வீட்டு சண்டை, அக்கா பேசுறது, இதெல்லாம் நினச்சி அக்கா பிள்ளைங்க பேசுறது. சரி அப்பாண்ட பண்ணுவான் ஃப்ரெண்ட்ஸ். அவன் ரொம்ப அழுகுறா ஃப்ரெண்ட்ஸ், கோச்சிக்காதீங்க. நம்ம வந்து நாளைக்கு லைவ் வந்து பார்க்கலாம். Daily எல்லாரும் அக்கா லைவ்ல இவ்வளோ பேர் இருக்கும்போதே நீங்கள் கட் பண்ணுறீங்கன்றீங்க. அதுக்கு ஒரே ஒரு காரணம் இந்த வாலுக்குட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அவங்க அப்பா பார்த்தே ஆகணும்னு அவர் ரொம்ப அடம். சரி பாய் சொல்லவா ஃப்ரெண்ட்ஸ்க்கு? பாய் சொல்லவா? சொல். இங்கே பாருங்க, கொசு வலி அவனே கழட்டி அவனே போயின்னு இருக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே நான் வந்து ஃபோனில் பேசின்னு இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ நம்ம வந்து நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு ஆஃப்டர்நூன் போல் லைவ் போடுறேன், ஓகேங்களா? கதவை போய் திறந்துட்டு இருக்கோம் friends. Bye friends, bye friends, until then bye bye. MSLOVEPH சேனல்லேருந்து சூர்யா. பப்பா இப்போ எதுக்கு வந்து பப்பா அப்படின்னு இருக்கா? போடா போடா நாய்க்குட்டி போடா. நீ லைவ் பேச உள்ள ஃப்ரெண்ட்ஸ் கூட. பிங்கி ரோஜா லைக் வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம நாளைக்கு வந்து இன்னொரு நம்ம ஃபேமிலியில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம், ஓகேங்களா? லைஃப் வந்து எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாரும் போயிட்டு ஹாப்பியாக தூங்குங்க, எதை பற்றியும் நினைக்காதீங்க. இன்னைக்கு நைட்டு யாருக்குமே சாப்பாடு இல்லாமல் தூங்கக்கூடாது. அவங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணிக்கோ, இறைவா எல்லா ஜீவராசிக்கும் இன்னைக்கு இரவு மட்டும் உணவு கொடுங்க இறைவா அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வேணும்னா கண்டிப்பாக யார் மூலியமாக கண்டிப்பாக சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு எங்கள் தாத்தா சொல்வார் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி பாட்டில் அம்மாக்கா, அம்மா பேசி பேசி தொண்டை வலிக்குதுன்னு தண்ணி பாட்டில் எடுத்துன்னு வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு பார்க்கலாம். Bye, good night.